Hi, welcome to the good way. நான் நபி. டுடே டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி, மனைவி கணவனை எப்படியெல்லாம் கூப்பிடுறாங்க, பேர் சொல்லி கூப்பிடுறது, வாடா போடான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் சரியா இல்லை தவறான ஒண்ணா? உங்க மனைவி உங்களை எப்படி கூப்பிடுறாங்க, உங்க மனைவி உங்களை எப்படி கூப்பிடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? ஒருவேளை மறு ஜென்மன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சானா இப்ப இருக்கிற வாழ்க்கை துணையே உங்களுக்கு துணையா வரணும்னு நினைப்பீங்களா, இல்ல இதுல ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பீங்களா? நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இதை பத்தி என்ன பேசுறாங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவுல மனைவி கணவனை எப்படி எல்லாம் கூப்பிடுறாங்கன்ட்டு.
ம்.
நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் சரியா இல்ல தப்புன்னு சொல்றீங்களாண்ணா?
அது மேக்சிமம் தப்பு தான் அது. ஏன்னா ஒரு பாசன்றது வந்து அப்படி காட்டக்கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவுல வைக்கிற பரிமாற்றத்துல அந்த மாதிரி தான் காட்டணும்.
ம்.
நீ வாடா போடான்னா அது வந்து உறவு கிடையாது. அது ஒரு ஒரு ம- அவரு வந்து நம்மளுக்கு வந்து தெய்வம் மாதிரி கணவர்ன்றவர், மனைவின்றது நம்மளுக்கு கடவுள் மாதிரி.
சரி.
அது அதே மாதிரி டைம் அவங்களே அனாவசியம் பேசக்கூடாது நம்மளும்.
ஒரு சில டைம்ல வந்துட்டு அது சரியானதா இருக்கும், ஒரு சில டைம்ல வந்துட்டு அது தவறானதா இருக்கும். இப்ப நம்ம பிரைவசியா நம்ம மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கிறோம் அப்படிங்கிற நம்ம என்ன வேணாலும் கூப்பிடலாம். அதே வந்துட்டு நம்மளோட அத்தை மாமா அவங்க முன்னிலையில வந்துட்டு நம்ம வாடா போடா அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டோம்னா என்ன இவ நம்ம பையனை வந்து படிச்ச திமிர்ல கூப்பிடுறா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன்.
சரி, எதனால சரியில்லைன்னு சொல்றீங்க?
சரியில்லைன்னா ஒரு லிமிட்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல.
சரி.
அது வாடா போடாங்கிறது பப்ளிக்கில் எல்லாத்தையுமே சொல்கிறது தான். ஒரு ஹஸ்பண்டுக்குன்னு ஒரு இது தனி ஒரு இது இருக்குது.
ம்.
ஒரு கணவனுக்குன்னு வாங்க போங்க, இல்லை பேர் சொல்லி கூட கூப்பிடலாம். இந்த வாடா போடாங்கிறத வந்து சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆஹ் வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுறதுனால ஏதாவது பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு கோவத்தில் சொன்னால் கூட என்ன சொல்லுவோம், வாடா போடா அப்படி இப்படின்னு கோவமாக பேசுவோம், திட்டுவோம்.
ஆமா ஆமா.
அது மாதிரி தான் இருக்குது. நான் என்னோட பார்வையில் அதுதான். அப்படி ஒரு உரிமையாக ஒரு அன்பாக பேசணும் அப்படின்னா வாங்க போங்க, அட்லீஸ்ட் பேர் சொல்லி கூட கூப்பிடலாம்.
ம். சரி.
இந்த வாடா போடாங்கிறத வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கூப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லாத்தையும் இருக்கிறாங்களா அவங்கள்ட்ட பேசலாம். நம்மளை ஒரு ஹஸ்பண்டை வந்து வாடா போடாங்கிறது எனக்கு சரியில்லைன்னு.
சரி.
அது ஒவ்வொரு கணவன் மனைவியை பொறுத்தது. ஒருத்தருக்கு அது பிடிக்கலாம், ஒருத்தருக்கு பிடிக்காம போகலாம்.
ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஒரே லெவலாக இருக்குது அப்படின்றப்போ பேர் சொல்லி கூப்பிடுறதோ வாடா போடான்னு சொல்றதோ பிரச்சனை இல்லை. மேபி அது அவங்களோட அந்யோன்யத்தை பொறுத்து.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அது சரிதான் ப்ரோ. ஏன்னு வச்சுக்கோங்களேன், யாரோட ஒய்ஃபும் புருஷனை வந்துட்டு வாங்க போங்க என்னங்க பண்றீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறதுல, வாடா சமைச்சிட்டியாடா, பாத்திரம் கழுவுனியாடா, வீடு பெருக்குனியாடா, அவ்வளவுதான். இட்லி. அதாவது நம்ம வந்துட்டு வெளியே போய் ஊர் சுத்திட்டு வரலாம், ஓகேங்களா? அது அந்த ஜென்ரேஷன். இந்த ஜென்ரேஷன் அவங்க எல்லாம் வெளியே சுத்தி வருவாங்க, நம்ம வீட்டு வேலை முடிச்சு வைக்கணும். அதாலேயே மச்சான் அடி வாங்கி அடி வாங்கி உடம்பு வீங்கி போயிருக்கான்.
அப்படின்னு இல்லைண்ணா, அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறதும் வாடா போட கூப்பிடுறதும் அது ஒரு பாசம் தான். அது தப்பு நம்ம சொல்ல முடியாது.
சரி, உங்க மனைவி உங்களை எப்படி கூப்பிடுறாங்க?
என்னங்க வா வானே போனேன்னுவாங்க தெலுங்குல, அது மாதிரி வானே போனேன்னுவாங்க, வாங்க போங்கன்ற மாதிரி. அது
இப்ப நான் வந்து டிஃப்ரெண்டா பாஸ் அப்படின்னு கூப்பிடுறது.
எந்த பிரச்சனையும் இல்லாம சரி,
எந்த பிரச்சனைனா பாஸ்.
வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க.
என் ஃபேமிலியில என் ஒய்ஃப் வந்து என்ன பெருசா வாடா போடான்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னாலும் அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு லவ் மேரேஜ் அப்படின்றப்போ எனக்கு அது பெருசா தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஒரு பொதுவான இடத்துல அப்பா அம்மா முன்னாடி அந்த மாதிரி டைம்லாம் கூப்பிடுறப்போ உங்களுக்கு ஏதாவது சின்னதா ஏதாவது மனசுல தோணும்?
எனக்கு தோணாது, ஆனா அவங்களுக்கு தோணும். அதனால அதை அவங்க அவாய்ட் பண்ணி
அது ஒரு பாசம் தானா, அது ஒரு லவ்.
இவன் இவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால இவன் திட்டு வாங்குறானா இல்லையோ, இவங்க அம்மா நிறைய திட்டு வாங்குறா. என்ன அம்மா வளர்த்தி வச்சுக்கிறாங்க உன்ன? அதாவது பையன் கேட்க வேண்டியது இதெல்லாம் பொண்ணு அவங்க வீட்டுல. இப்ப வந்துட்டு அந்த பொண்ணு கேக்குது, என்னடா வளர்த்தி வச்சாங்க உன்னை, என்னடா வேலை பண்ற, ஒரு பாத்திர கழுவு வரலடான்னு அடி வாங்குறான்.
நீங்க உங்க மனைவி என்னை இப்பெல்லாம் கூப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குதுங்களா?
அப்படின்னு ஆசைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என் மனைவி என்ன வந்து ஆல்ரெடி யாரும் கூப்பிடாத மாதிரி தான் கூப்பிட்டு இருக்காங்க. என் மனைவி மட்டும் இல்லை, என் குழந்தைங்கள இருந்து எல்லாருமே என்ன அப்படிதான் கூப்பிடுவாங்க.
சரிங்கண்ணா.
சோ அதனால கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கணும்ல.
சரி, ஓகே.
மாமான்னு கூப்பிடணும்னு ஆசை வரும்.
கூப்பிடுறாங்க கண்டிப்பா.
கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
இல்ல, நான் பாஸ்னதுல இருந்து அவர் ஒண்ணும் சொல்றது
உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கான அந்த மாதிரி?
இல்லைங்க, அப்படியெல்லாம் இது வரைக்கும் எதுவும் ஆசைப்படுறது கிடையாது.
சரி,
அவங்க கூப்பிடுறது எப்படி இருந்தாலும் ஓகே தான்.
அப்படி இல்லை, ரொம்ப அவங்களே வந்து ரொம்ப அவங்களுக்கே ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமா ஏதாவது பேசும்போது பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. சீனு அப்படிம்பாங்க. என்னோட பேர் சீனிவாசன், சீனு அப்படிம்பாங்க.
சரி அது அப்படி கூப்பிடுறப்ப உங்களுக்கு எப்படின்னா இருக்கும்?
அது அவங்களே அறியாம வர்றது. நல்லா இருக்கும்.
அவன் கூப்பிட்டா போதும், நான் திட்டாம வாடா போடான்னு கூப்பிட்டாலே போதும்.
கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், அவங்க வெக்கத்துல இருப்பாங்க.
என்ன மாமான்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
இவன் கோமா போயிடுவான்.
சரி,
நீங்க சொல்லுங்க, இப்ப உங்களை எப்படி கூப்பிடணும் உங்க wife?
என்ன வாங்க போங்கன்னு தானே கூப்பிடுவாங்க, வேற எப்படி கூப்பிடுறது இல்ல.
நீங்க இங்க நிக்கும் போதே தெரியும் எப்படி கூப்பிட்டுருக்காங்கன்ட்டு. உங்க மன வருத்தத்துக்கு நன்றி, போயிட்டு வரோம்.
இப்ப மறுபிறவின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுல உங்க வாழ்க்கை துணையா இவங்களே வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மாற்றம் வேண்டாங்க, இவங்க தான் வேணும்.
உங்களுக்கு இங்க
இவரே தான் வேணும்.
கண்டிப்பா எங்க மனைவி தான் எனக்கு வரணும். ஏன்னா அவ்வளவு அருமையா என்னை பாத்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா பாத்துக்குது எங்க மனைவி. எங்க அம்மாக்கு அப்புறம் எங்க மனைவின்னு சொல்லலாம். இப்ப ஃபர்ஸ்ட் எங்க மனைவியே வந்துட்டாங்க.
தான் நினைப்பேன்.
எதனால அப்படி நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க வந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
சரிங்கண்ணா.
ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு மனைவி தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
அவங்க நல்லா இருந்தாங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு அவங்க நல்லபடியாவே இருக்காங்க.
சரிங்கண்ணா.
குறைன்னு சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. சமையல்ல மட்டும்தான் குறை சொல்லலாம்.
எனக்கு பிரச்சனை இல்லை அவங்களே வர்றதை பத்தி. ஆனா அவங்களுக்கு தான் அது கரெக்டான.
உங்களுக்குங்க?
ஓகே தான்.
இன்னொரு இதுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருவோம்.
அவங்களே வந்தா போதும். என்ன இன்னும் கொஞ்சம் வரும்போது இரு, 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 நான் சொல்லிடுறேன், இருங்க.
ஒரே ஒரு
இவங்க வந்தா போதும்னா என்ன கொஞ்சம் அவங்க நான் பாக்குறவங்க எங்க வைஃப் உங்க அப்பா அம்மா கொஞ்சம் நல்ல புத்தி கத்துட்டு வாங்க, கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் மரியாதை நல்லா வாங்க எங்க வீட்டுக்கு அடுத்த ஜென்மம், அவ்வளவுதான்.
என்னோட ஆசை அடுத்த ஜென்மம் நான் பொண்டாட்டியா பிறக்கணும், நீ புருஷனா இருக்கணும். அப்பதான் நான் பட்ட படம் உனக்கு
என் மனைவிக்கோசம் நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
சரி சொல்லுங்க.
என்னை பாத்துக்கிறது எவ்வளவு இந்த அளவுக்கு பாத்துக்குதுன்றதுக்காக. என் ஆசை மனைவிக்கு உன்னை பார்த்த போது நீ யாரோ, பார்த்த பின்பு என் மனதில் வந்தாய், என் உயிரில் கலந்தாய், எனக்கென்று உயிரை பெற்றெடுத்தாய், உன் கனவுகள் ஆயிரம் இருந்தும் எனக்கென வாழ்ந்தாய், நீ காட்டும் அன்புக்கு வார்த்தைகள் இல்லை, நீ எப்பொழுதும் என் இதயத்தில் இருப்பாய் என் உயிரே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன் என் மனைவிக்காக. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை பாத்துக்கினாங்க. அதனாலதான் எனக்கு என் மனைவி ரொம்ப ரொம்ப என்னை பிடிக்கும். நான் எது சொன்னாலும் கேட்பாங்க.
நீங்க எழுதின அந்த கவிதையிலே தெரியுது நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு. பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குன்னா, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் அப்படி இருக்கு. நீங்க வந்து ரொம்ப நன்மையானதை கண்டடிச்சிருக்கீங்க. உங்க குடும்பம் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கும். நீங்க பேசுறது நீங்க பழகுறது இதுலயே தெரியுது எவ்வளவு அருமையான ஒரு ஃபேமிலி.
இப்ப நான்
சொல்றேன்னா, நான் படிச்சது பைபிள்ல படிச்சது பாத்தீங்கன்னா, புத்தியுள்ள மனைவியை கண்டுபிடிப்பவன் யார், அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றதுன்னு இருக்கு. நம்ம வந்து எவனா தான் பணம் பொருள் சேர்த்தாலும் ஒரு நல்ல மனைவி கிடைக்கிறது அது எல்லாத்தோட விலையேற பெற்றது அப்படின்னு இருக்கு. உங்களுடைய மனைவி நீங்க அப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அது கடவுள் கொடுத்த வரம் தான் அது.
சரிங்கண்ணா.
நம்மளா தேடினாலும் கிடைக்காது.
சரி.
அது ஒவ்வொருத்தருக்கும் அது கடவுள் அமைச்சு கொடுக்கறது அது.
ம்.
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, ஒரு மனைவி எப்படி நல்லா அம்படி அமைச்சிட்டாங்கனாலே அவங்களோட சந்ததியே நல்லா இருக்கும்.
சரி.
அவங்க குழந்தைங்களும் சரி, அதுக்கு வர்றவங்களும் சரி, அவங்கள சுத்தி இருக்க சொந்தக்காரங்களும் சரி, எல்லாமே சந்தோஷமா இருப்பாங்க.
சரி.
ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு அவங்க தான் முக்கியம்.
சரி. அதே மாதிரி பைபிள் இன்னொரு வசனம் இருக்கு, புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள் இருக்குது. அந்த மாதிரி நீங்க சொல்றது பார்த்தா அதே மாதிரி சேம், ஒரு மனைவி வரப்போ ஒரு குடும்பமே கட்டப்படுது.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையுமே பார்க்கணும். இப்ப நம்ம கூட வருமானம் வேலை அது இதுன்னு வெளியில போயிடுவோம்.
ம்.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க தான் குடும்பத்தை நிர்வகிக்கிறாங்க. அவங்க கரெக்டா இருந்தா எல்லாமே சரியாயிடும்.
சரி சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. இன்னைக்கு டாபிக்ல எல்லாம் சூப்பரா பேசுனாங்க. இன்னைக்கு டாபிக் ஒரு டிஃப்ரெண்டான டாபிக். மனைவி கணவனை பேர் சொல்லி வாடா போடான்னா கூப்பிடுறது சரியா தப்பான்ட்டு. அது சரியா தப்பான்னு பார்க்கறதோட கூப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ஆணுக்கு திருமணம் ஆனவுடன் இந்த சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகமாகுது. அந்த மனைவி எப்படி அந்த ஆணை மரியாதையோட நடத்துறாங்கன்னு பார்த்துட்டு இன்னும் கூட ஒரு படி அதிகம்தான் ஆகுது. ஏன்னா பிள்ளைகள் கூட மரியாதையை கற்றுக்கொள்கிற ஒரு இடம் வந்து வீடு தான். அதனால தான் மனைவி வந்து எந்த அளவுக்கு மரியாதையோட இருக்கணும்னு பைபிள்ல எழுதியிருக்குது. குணசாலியான ஸ்திரீ தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாளாம். நம்ம வாயை திறந்து பேசுகிற ஒரு வார்த்தைனா கூடயும் ரொம்ப கவனமா நிதானமா பேசணும்.
வாடா போடான்னா கூப்பிடுறது கூட ஒரு அன்பு தான். ஏன்னா ஒரு வீடியோவில் கூட ஒரு அண்ணா சொன்னார், வாடா போடான்னு கூப்பிடுறது பேர் சொல்லி கூப்பிடுறது சரியா தப்பான்னு கேட்குறப்ப தப்புன்னு சொன்ன அதே அண்ணா என் மனைவி ரொம்ப அன்பாக இருக்கிறப்ப என்னை பேர் சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கும்னு கேட்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பைபிளில் பார்க்குறப்ப கூட குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனை தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் அமர்ந்திருக்க பண்ணுகிறான். அப்போ எப்படி ஒரு மனைவி இருக்கிறாளோ அதை பொறுத்து கணவனுக்கு இன்னும் மரியாதை அதிகமாகிட்டே இருக்குது. அந்த கணவன் வந்து எந்த இடத்துலையும் கெட்ட பேர் வராமல் நல்லா நல்லா பெரியவங்களோட ஒரு நியாயம் விசாரிக்கிற இடத்துல கூட ஒரு ஆண்மகன் இருக்கிறதுக்கு மனைவி முக்கிய பங்காக இருக்குது. ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தைகள் இருப்பது இயல்பு தான். ஆனால் கணவன் மனைவியே ஒரு குழந்தைகளை போல இருக்கணும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னும் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் இந்த வேதத்தை பைபிளை படிங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். ஆமீன். நான் அபி குட்வே, அபி போட்டு ஒரு ஸ்பேஸ் அடிச்சு குட்வே.
அபி குட்வே எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. ப்ரோ நல்லா பண்றாங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.